பாவம் பார்த்து பாண்டியன் வந்து தங்கமயிலோட அப்பாவை கடைக்கு வேலைக்கு வச்சதுக்கு, சரியான திருட்டு வேலையை பார்த்ததுக்கு சரவணன் செருப்படி கொடுத்து வெளியே தள்ளணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. சரவணன் வந்துட்டு போனா போகுது அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையா இருக்காரு. அதாவது பழனிவேல் சொன்னதுக்காக விடுறா மாப்பிள்ள, அவருக்கு எதுவும் தெரியல, வெகுளி மாதிரி இருக்காருடா அப்படின்னு சொன்னதுனால சரவணனும் கொஞ்சம் பொறுமையாவே போறாரு. இருந்தாலும் எங்க அப்பாவோட கல்லாவுல வேற யாருமே உட்கார்ந்ததில்ல, இவர் எப்படி உட்காரலாம், இன்னைக்கு வேலைக்கு வந்தவர் உட்காரலாமா? அது மட்டும் இல்லாம எங்க அப்பா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, இந்த ஆள் பாட்டுக்கும் அதை எடுத்து குடிக்க இதை எடுத்து குடிக்க கண்ட மாதிரி நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்க சரவணனுக்கு கோவம் தாங்கல. உடனே பாண்டியன் வந்து வெளியில போயிட்டு வராரு. வெளியில போயிட்டு வரும்போது இங்க பழனிவேல் அப்பத்தான் டீ சாப்பிட்டு வராரு. இந்த பக்கம் சரவணன் ஒரு வேலையா போயிருக்கிறாரு. அப்ப அந்த பொருளெல்லாம் எடுத்து அடுக்கி வைக்கிறதுக்காக உட்காந்து அடுக்கிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த நேரத்துல இங்க தங்கமயிலோட அப்பா கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம இங்க சரி சம்மந்தி வந்து நம்மளை வந்து பாவம் பார்த்து வேலைக்கு வச்சிருக்காரு, அவரோட இடத்துல நம்ம எடுக்கலாமா அப்படின்னு கூட தோணாம அவர் பாட்டுக்கும் கல்லாவுல நிறைய பணம் கிடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு எதை பத்தியுமே யோசிக்காம டக்குன்னு பாதி பணத்தை எடுத்து பாக்கெட்ல வச்சிடுறாரு. இதுலயும் பத்தாததுக்கு பசிக்குதுன்னு சொல்லிட்டு வேர்க்கடலைய அது இதுன்னு எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாரு. அப்படியே ஏசி போடலை, அது போடலை, இது போடலைன்னு சொல்லிட்டு விசிறிக்கிட்டு இருக்கிறாரு. உடனேவும் இங்க வந்து பாண்டியன் வந்த உடனே அப்ப கூட எந்திரிக்காம அவர் பாட்டுக்கும் உட்கார்ந்துக்கிட்டே விசிறிக்கிட்டு இருக்கிறாரு. சரி சம்மந்தியாச்சே, கொஞ்ச நாளைக்கு தானே நம்ம தான் சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து அவரும் சரி போனா போகுதுன்னு சொல்லி பாண்டியனும் விட்டுடுறாரு. ஆனா சரவணனால அதை பொறுத்துக்கவே முடியல. எங்க அப்பா நின்றுட்டு இருக்கிறதா, அதுவும் இல்லாம எங்க அப்பாவுக்கு அடிபட்டு காலும் கையெல்லாம் வீங்கி கிடக்குது, அவர் எதுக்காக நின்றுட்டு இருக்கணும், கண்டவெல்லாம் வந்து கடையில உட்காரணுமா அப்படின்னு சரவணனுக்குள்ள ஒரு கோவத்தில் உடனே கேள்வி கேட்க போறாரு. பாண்டியன் வந்து, டே சரவணா விடு, நீ போய் வேலையை பாரு, நான் வேலையை பார்க்கறேன்னு சொல்ல, அப்பா என்னப்பா நீங்கள் அந்த ஆள் பாட்டுக்கும் நீங்கள் வந்ததுக்கு அப்புறம் கூடமும் இப்படியே உட்காந்துக்கிட்டு விசிறிக்கிட்டு அலையிறாரு. அப்பா எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலப்பா, இதனால் வரைக்கும் உங்கள் பேச்சு நான் மீறினதில்லை, ஆனால் இப்போ நான் மீறினாலும் மீறிடுவேன்ப்பா, எனக்கு அந்த அளவுக்கு கோவம் வருதுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் விட்றா, போனா போகுது, சம்மந்தி தானே, ஏதோ அவருக்கு தெரியாம நடந்துட்டு இருக்காருன்னு சொல்ல, என்னப்பா தெரியல அவருக்கு, கொஞ்சம் கூட யார் யாருக்கு எப்படி எப்படி மரியாதை கொடுக்கணும்னு தெரியலையா, வேலை வெட்டி இல்லாம இருந்துச்சுன்னு சொன்னதுனால தானே வேலை கொடுத்தோம், வேலையை மட்டும் பார்க்கறத விட்டுட்டு கல்லால உட்காந்து ஓனர் மாதிரி பணத்தை வாங்கி போடணும்னு சொல்லி உட்கார்ந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்ல, சரி விடுடா சரவணா, இதுக்கெல்லாம் எதுக்கு போய் இது பண்ணிக்கிட்டு, இன்னைக்கு ஒரு நாளைக்கு தானே பார்த்துட்டு போறாரு விடு அப்படின்னு சொல்றாங்க. அப்பா இதெல்லாம் ரொம்ப ஓவரா இருக்குன்னு சொல்ல, சரவணா அப்படின்னு ஒரே மிரட்டில் சரவணனும் பயந்துட்டு வேலை செய்யறாரு. இங்கே வந்து பழனிவேல் கிட்ட சொல்லிட்டே இருக்காரு, மாமா இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல, நான் அப்புறம் ஏதாவது கோவம் வந்து ஏதாவது பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதான் அப்பா மாமாவே சொல்லிட்டார்ல, மச்சான் சொன்னதுக்கப்புறம் நீ எதுக்கு சரவணா கோவப்படுற, விடு, அவர் அப்படிதான் அப்படிங்கிறதுனால விட்டுறணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு எங்கள் எல்லா வேலையுமும் அன்னைக்கு முழுவதும் பாண்டியன், சரவணன், பழனிவேல் 3 பேரும் மட்டும் அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. தங்கமயிலோட அப்பா மட்டும் கடையில் உட்காந்துக்கிட்டு அந்த கல்லாக்கிட்ட ஏவும் நகராம பணத்தை எல்லாம் வாங்கி வாங்கி போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. வாங்கி வாங்கி போட்டுட்டு இருக்கிறது ரொம்ப ஜாலியாக இருக்குன்னு சொல்லிட்டு இடையில பசிக்கும் போது டீ வாங்கிட்டு வர சொல்லி பழனிவேலை அனுப்புறது, வடை வாங்கிட்டு வர சொல்லி அனுப்புறது, இந்த மாதிரி இந்த கல்லாவை விட்டு எந்திரிச்சோம்னா அவர் வந்து உட்காந்துடுவாரு, அப்புறம் நம்ம வந்து நின்றுக்கிட்டு இருக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி வேலையெல்லாம் சொல்லி அனுப்புறாரு. இருந்தாலும் என்ன பண்ணுறது, சம்மந்தி தானே அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனும் சரி போயிட்டு வா பழனி அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பழனியும் அவங்க வாங்கிட்டு வர்றதுக்காக கிளம்பி போகிறாரு. இந்த ஆள் என்ன இன்னைக்கே வேலையை விட்டு போயிடுவான் போல அப்படின்ட்டு பழனிவேலும் நினைக்கிறாரு. சரி என்ன பண்ணுறது, மச்சானா இருக்க போக இவ்வளோ பொறுமையாக இருக்கிறாரு, இதே வேற ஒருத்தவங்க இருந்திருந்தா அவ்வளோதான், என்னமோ பண்ணுறாங்க கொஞ்ச நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேலும் அதை புலம்பிக்கிட்டே போகிறாரு. இந்த பக்கம் வந்துட்டு சரவணன் பயங்கர கோவத்திலேயே எனக்கு வேலை செஞ்சிட்ருக்கு. அன்னைக்கு முழுவதும் கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. சாயந்தரம் ஆனதுக்கப்புறம் இங்கே பாண்டியன் வந்து கீழே உட்காந்து கணக்கு வழக்கு பார்த்துட்டு இருக்காங்க. சரவணன் வந்துட்டு எத்தனை பேத்துக்கு நம்ம ஆர்டர் கொடுத்தோம், எவ்வளோ பணம் வந்தது, அது எல்லாத்தையுமே எழுதி வச்சிருக்காரு. என்னடா சரவணா, இன்னைக்கு என்னென்ன யாருக்கு யாருக்கு ஆர்டர் கொடுத்த எல்லாத்தையும் எடுத்துட்டு வா, பழனி கல்லாவில் இருக்கிற பணத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு வா அப்படின்னு சொல்ல, உடனேவும் இங்கே சம்மந்தி இந்தாங்க நான் எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலோட அப்பா வந்து பணத்தெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. பணத்தை கொடுத்த உடனே இங்கே சரவணனோட கணக்கெல்லாம் பார்க்குறாங்க. இந்த பக்கம் வந்துட்டு கணக்கு போட்டுட்ருக்காரு பாண்டியன். என்னென்ன இவங்க உங்களுக்கு என்னென்னது கொடுத்துருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லி அதில் எழுதிட்டுருக்காங்க. எழுதிட்டு கடைசியில் பணத்தை எண்ணி பார்க்குறாங்க. அதில் கணக்கு போட்டு முடிச்சுட்டு இந்த அளவுக்கு பணம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு போட்டு பார்த்துட்டு பணத்தை எண்ணி பார்த்தா அதில் பணமே கம்மியாக இருக்குது. ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால என்னடா திடீர்னு இம்புட்டு பணம் குறைஞ்சிருக்குது அப்படின்னு பாண்டியன் கேட்குறாங்க. டக்குன்னு சரவணனுக்கு தங்கமயிலோட அப்பா தான் எடுத்திருப்பாரு அப்படிங்கிற ஒரு இதுக்கு போயிடுறாரு. இருந்தாலுமேவும் அப்பா நான்லாம் எதுவும் எடுக்கலப்பா, டே பழனி நீ எடுத்தியா அப்படின்னு கேட்க, ஐயோ மச்சான் உங்களை கேட்காம என்னைக்கு நான் எடுத்திருக்கிறேன், அதுவும் இல்லாமல் நான் கல்லாவில் கையே வைக்க மாட்டேன் அப்படின்னு பழனி சொல்கிறாங்க. இல்லைடா ஏதாவது ஞாபகம் மறதியில, ஐயோ மச்சான் நான் எடுக்கவே இல்லை மச்சான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரவணா நீயும் நல்லா யோசிச்சு பாருடா அப்படின்னு சொல்ல, அப்பா நிஜமாலுமே நான் எடுக்கவே இல்லைப்பான்னு சொல்கிறாங்க. ஆனாலும் இங்கே தங்கமயிலோட அப்பா கிட்ட அது நல்லா இருக்காது அப்படிங்கிறதுனால அவர்கிட்ட மட்டும் கேட்கவே இல்லை பாண்டியன். உடனேவும் இங்கே வந்து சரி எப்போ நானும் எடுக்கவே இல்லை, நான் அங்கே வெளியில் நான் வேலை இருக்குன்னு சொல்லி போகும்போது கூட நான் எதுவுமே எடுக்கல இல்லைடா, அப்புறம் எப்படிடா இவ்வளோ குறையும், வேற யாராவது கொடுக்கறதுக்கு தவறிட்டாங்களா, நல்லா யோசிச்சு பாருங்க அப்படின்னு கேட்குறாங்க. நல்லா யோசிச்சு பார்த்தாச்சுப்பா, எல்லாருமே பணம் கொடுத்துட்டாங்க இன்னைக்கு, இந்த அளவுக்கு பணம் இருக்கணும்ப்பா, இல்லை அப்படின்னா ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் என்னடா சொல்கிற அப்படின்னு கேட்க, ஆமாப்பா எங்ககிட்ட கேட்டீங்கல்ல, மயிலோட அப்பா கிட்ட கேட்டீங்களா, இந்த ஆள் எடுத்திருப்பா, இந்த ஆள் எடுத்திருக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்க, உடனேவோ எங்க அங்கே வந்து முழிக்கிறாரு தங்கமயிலோட அப்பா ஒரு மாதிரியா முழிக்க. அந்த நேரத்தில் சரவணன் வந்துட்டு, அப்பா இவர் எடுத்திருப்பாருப்பான்னு சொல்ல, டே சரவணா சொல்றத கேளு, அமைதியாருன்னு சொன்னா கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்லி பாண்டியன் மிரட்டுறாரு. அப்பா நான் உண்மைதான்ப்பா சொல்றேன், இந்த ஆள் ஒரு ஃப்ராடு குடும்பம், நான் சொல்றதே உங்களுக்கு புரிய மாட்டேங்குதுப்பா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எங்க சரவணன் வந்து தன்னோட அப்பா பேச்ச முதல் தடவையா மீறி மாமனார் பாக்கெட்ல கையை விட்டு பாக்குறாரு. இந்த மாதிரி அப்பா இந்த ஆள் பாக்கெட்ல பணம் இருக்குதுப்பா, இங்க பாருங்க எண்ணி பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை எண்ணி பார்த்தா கரெக்டாக எந்த அளவுக்கு பணம் குறையுதோ அதே அளவுக்கு பணம் அவர் பாக்கெட்டில் இருக்குது. பார்த்த உடனே, ஐயோ சம்மந்தி, இந்த பணத்தை நான் வீட்டிலேருந்து வரும்போதே தான் சம்மந்தி கொண்டு வந்தேன், சம்மந்தி இது என்னோட பணம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனேவும் எங்கள் தங்கமயிலோட அப்பா ஒத்துக்கவே இல்லை. இருந்தாலும் நீ தான் பணத்தை எடுத்த அப்படிங்கிறத சரவணன் ப்ரூவ் பண்ணுறாரு. அப்பா இந்த ஆள் வந்து யாருக்காவது ஏதாவது மாற்றி கொடுத்துருவாரு பொருளை, மற்றபடி எதுவுமே தெரியாத மனுஷன் அப்படின்னு சொல்கிறதுனால தான் நான் வந்து எந்த ஒரு இதுவும் நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக நான் வந்து ஃபோனை வந்து கேமராவை ஆன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் போனேன்ப்பா. நம்ம கடையில் தான் சிசிடிவி இல்லை, அதனால் நானே கேமராவை ஆன் பண்ணி இந்த ஆள் மேலே நம்பிக்கை இல்லாததுனால தான்ப்பா நான் இப்படி வச்சுட்டு போனேன். ஆனால் அந்த ஆள் பண்ணியிருக்க வேலையை நீங்களே பாருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை காட்டுறாங்க. உடனே காட்டின உடனே பாண்டியன் பார்க்குறாரு. பார்த்துட்டு என்ன பேசுறதுன்னு தெரியாம அப்படியே தலை குனிஞ்சு நிற்கிறாரு பாண்டியன். என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கு மேலே இந்த ஆளுக்கு மரியாதையே கிடையாதுப்பா. என்னப்பா இந்த ஆள் வந்து பொண்ணு கொடுத்தா எல்லாத்துக்கும் உரிமை கொண்டாடிட்டு வந்துருவானா? அது மட்டும் இல்லாமல் கல்லாவில் உங்களை வேலை வாங்கிட்டு இன்னைக்கு முழுவதும் அவன் விசிறிக்கிட்டு ஏசி வேற போட சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் மாமாவை போய் சூடாக வடை வாங்கிட்டு வா, டீ வாங்கிட்டு வான்னு ஆர்டர் மேலே ஆர்டர் போடுறான். இவெல்லாம் ஒரு ஆளுன்னு இவனை மதிச்சு வேலைக்கு வச்சிருக்கிறேங்க. இதுக்கு மேலே இந்த ஆள் இந்த கடைக்கு வந்தான் நான் அப்புறம் நடந்துக்கிறதே வேற மாதிரி இருக்கும். இப்பயே எனக்கு இந்த ஆளை போலீஸில் பிடிச்சி கொடுக்கணும் போல இருக்குது அப்படின்னு சொல்ல, ஐயோ மாப்பிள்ள அப்படியெல்லாம் பண்ணிடாதீங்க மாப்பிள்ள, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி இங்கே தங்கமயிலோட அப்பா காலில் விழுந்து கெஞ்சுறாங்க. ப்ளீஸ் மாப்பிள்ள அப்படின்னு சொல்ல இங்கே வந்து உடனேவும் இங்கே அடித்து துரத்துறாரு சரவணன். இந்த குடும்பத்து மேலே இருந்த மரியாதை எனக்கு என்னைக்கு போயிடுச்சுன்னு உங்களுக்கு தெரியாதுப்பா, ரொம்ப கஷ்டமாக இருக்குதுப்பா உங்ககிட்ட சொல்கிறதுக்கு கூட. ஏற்கனவே நீங்கள் 1008 கஷ்டத்தில் இருக்கிறீங்க, இந்த பிரச்சனையை உங்ககிட்ட சொல்ல வேணாம்னு சொல்லிதான்ப்பா நான் மனசுக்குள்ளேயே போட்டு புதைச்சி வச்சிருந்தேன். அதனால தான்ப்பா இவங்களெல்லாம் பார்த்தாலே எனக்கு பிடிக்க மாட்டேங்குது, இவங்களோட சேர்ந்துக்கிட்டு இந்த மயிலும் ஆட்டமாக ஆடிட்டாப்பா அப்படின்னு சொல்லி சரவணன் ஒரு பக்கம் புலம்பி தள்ளுறாரு. அடிச்சு துரத்துறாரு. அந்த ஆளை அந்த பணத்தோடையே வச்சு அடிச்சு துரத்திரு அப்படின்னு சொல்லிட்டு எங்க பழனிவேலும் சொல்றாங்க. வேணா விடுமாப்பிள்ளன்னு சொன்ன பழனிவேலேவும் வேணாம், இதுக்கு மேலே இவர் இங்கே வேண்டாம், இருந்தாருன்னா மச்சானோட கடையை காலி பண்ணாம போக மாட்டேயா அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு துரத்திடுறாங்க. உடனே அந்த இடத்துல இருந்து அப்பாடா ஒரு நாள் வேலைக்கு போனதுக்கு இம்புட்டு பணம் கிடைச்சிருச்சா அப்படின்னு அப்ப கூட தன்னோட பொண்ணு வாழ்க்கை இப்படி போயிடுச்சே அப்படின்னு நினைச்சு கவலைப்படாம, தான் பொண்டாட்டியை பத்தி கவலைப்படாம, வீட்டுல வந்துட்டு இவ்வளோ கடன் இருக்குதே அப்படின்னு கவலைப்படாம இங்க அவர் பாட்டுக்கு கிளம்பி ஜாலியா வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போகும்போது கண்டது கடையது வாங்கிட்டு போறாரு. வாங்கிட்டு போன உடனே இங்க பாக்கியம் இருந்துகிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்னையா முதல் நாளே இம்புட்டு வாங்கிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்ல, பாக்கியம், முதல் நாளே அம்புட்டு வேலை பார்த்துருக்கேன்ல, அது மட்டும் இல்லை பாக்கியம், இங்கே பாரு பணம் வேற எவ்வளோ பணம் வச்சிருக்கேன்னு அப்படின்னு சொல்ல இந்த பாக்கியம்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் ஒன்று பாக்கியம், இதுக்கு மேலே அங்கே வேலைக்கு போக முடியாது அப்படின்னு சொல்ல, என்னையா சொல்கிற அப்படின்னு பாக்கியம் கேட்குறாங்க. ஆமாம் பாக்கியம், பணத்தை எடுத்துட்டேன்னு சொல்லி மாப்பிள்ளை என்னைய வேண்டான்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னையா என்ன சொல்கிற அப்படின்னு கேட்ட உடனே அங்கே நடந்த விஷயத்த எங்கள் பாக்கியத்துக்கிட்ட சொல்ல, கட்ட மனுஷனே, உன்னை வச்சுக்கிட்டு எப்படிதான் நான் காலத்தை தள்ளுறது, ஏன் இப்படி மறுபடியும் மறுபடியும் எங்கேயாவது வேலைக்கு போனால் இப்படி ஒன்று பண்ணிட்டு வந்து நிற்கிற, உன்னை வச்சுக்கிட்டு எப்படித்தான் நான் இப்படி பொழப்பு ஓட்டுறதுனே தெரியல. அப்போவே என் மயில் சொன்னான், என் மகன் மயில் வந்து இவர் வேண்டாம் வேலைக்கு சம்மந்தி வீட்டில் வேண்டான்னு சொன்னான், நான் கேட்டேனா இப்போ அவளோட வாழ்க்கையும் கேள்விக்குறியா நிற்கும் போலயே அப்படின்னு பாக்கியம் புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. நேராக வீட்டுக்கு வந்த சரவணன் தங்கமயில் விஷயத்தை உடைக்காம வீட்டுக்குள்ளே போயிட்டு தங்கமயில்கிட்ட அப்படியே பயங்கரமாக கோவத்தை காட்டுறாங்க. ஏய், உங்ககிட்ட நான் என்னடி சொன்னேன், உங்கள் அப்பா வேலைக்கு வேண்டாம், உங்கள் அப்பா கிட்ட மரியாதையாக சொல்லிடு அப்படின்னு சொன்னேன்ல, சொன்னதுக்கு கேட்காம நீ பாட்டுக்கு உங்கள் அப்பாவை அப்படியே அனுப்பி வச்சுட்ட. இப்போ அந்த ஆள் வந்து என்ன பண்ணியிருக்கான்னு தெரியுமா உனக்கு? வேகமாக வந்து கல்லால் உட்காந்து கால் மேலே கால் போட்டுக்கிட்டு சே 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 அங்கே நடந்ததெல்லாம் சொல்ல சொல்ல எனக்கு அப்படியே பத்திக்கிட்டு வருது. அந்த அளவுக்கு ஆத்திரமும் கோவமும் அடங்க மாட்டேங்குது. அந்த ஆள் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு வேலை வாங்கினா சரி அது கூட போனா போகுதே அப்படின்னு எங்கள் அப்பா விட்டுட்டாரு. ஆனால் அந்த ஆள் கல்லாவிலேயே கை வச்சிருக்கான் தெரியுமா உனக்கு? எங்கள் வீட்டு கல்லாவில் எங்கள் கடை கல்லாவில் உங்கள் அப்பன் கையை வச்சு பணத்தை எடுத்துட்டான். அத்தனை பணம் அவ்வளோ பணத்தை எடுத்து கூசாம வச்சிருக்கான். அவனுக்கெல்லாம் என்ன மரியாதை? இனிமே உங்க அப்பாவோ அம்மாவோ இந்த வீட்டு பக்கம் வந்தாங்க நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன். அதை முதல்ல சொல்லி விட்டுரு, புரிஞ்சுதா? அது மட்டும் இல்லை, இன்னும் கூடிய சீக்கிரத்துல நீயும் இதே மாதிரி தான் வீட்டை விட்டு வெளியில போக போற. அதுவும் இன்னும் கொஞ்ச நாள்ல நடக்கத்தான் போகுது. நான் அப்பா அடுத்தடுத்து இந்த மாதிரி அதிர்ச்சியை கொடுத்துக்கிட்டே இருந்தா என் அப்பா அம்மாவுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும்னு சொல்லி தான் கொஞ்ச நாள் விட்டு பிடிக்கலாமேன்னு இருந்தா அதுக்குள்ளேயே உன் அப்பனை இங்கே வேலைக்கு சேர்த்துட்ட. இங்கே இருக்கிற பணத்தெல்லாம் கொண்டு போய் உன் வீட்டில் இருக்கிற கடனெல்லாம் அடைச்சிட்டு எங்கள் வீட்டில் கடன்காரனாக்கலான்னு பண்ணிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களா? இல்லை இந்த கடைக்கே நீங்கள் எல்லாரும் ஓனர் ஆயிடலான்னு பார்த்தீங்களா? தெரியுண்டி, உங்கள் பிளான் எல்லாம் தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கிறியா? நான் தான் நேத்தே சொன்னேன்ல, கண்டிப்பாக நீங்கள் இப்படி தான் பிளான் போட்டிருப்பீங்கன்னு. கரெக்டாக உன் அப்பாவை சேர்த்து விட்டோன்னா உங்கள் அப்பா வேலையை கரெக்டாக பார்த்துட்டு போயிட்டாரு. கேவலமாக இருக்குது அவங்க சம்மந்தின்னு சொல்லிக்கிறதுக்கு என் அப்பா இப்போ அசிங்கப்படுறாரு. அது மட்டும் இல்லை, உன்னை என் பொண்டாட்டின்னு சொல்லிக்கிறதுக்கே எனக்கு கேவலமாக இருக்குது. அவங்க தான் அப்படி பண்ணுறாங்கன்னா நீ கூட என்கிட்ட உண்மையை சொல்லியிருந்தனா இந்நேரம் உன்னை நான் நல்லா ராணி மாதிரி வச்சு பார்த்துருந்துருப்பேன். அவங்கனால நான் உன்னைய கஷ்டப்படுத்தியிருக்க மாட்டேன். நீயும் அவங்களோட சேர்ந்து ஆட்டம் போட்டுக்கிட்டு அலைஞ்சு இல்லை, அதனால தான் உனக்கும் இந்த தண்டனை. இனிமே என் முகத்திலேயே முழிக்காத. உங்கள் அப்பாவை வேண்டாம் வேண்டான்னு சொல்லியும் என் அப்பாவுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டு அந்த ஆள் பாட்டுக்கும் பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டான். அப்படியே போகட்டும்னு சொல்லி தான் செருப்பாலேயே அடிச்சு அனுப்புனேன். அப்போ கூட புத்தி வரல, மானகட்ட ஜென்மம் போல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சரவணன் பயங்கரமாக தங்கமயில திட்டிட்டு போறாரு. இங்கே வந்து பாண்டியன் அப்போ தான் கூப்பிடுறாரு, சரவணா இங்கே வா, இங்கே கடையில் நடந்த விஷயம்லாம் மயிலுக்கு தெரிய வேண்டாம் சரியா, தெரிஞ்சு அந்த புள்ள ரொம்ப கஷ்டப்படும்டா அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் கஷ்டப்படுறா, அவளே கூட இந்த ஐடியாவை பண்ணி கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சரவணன் வாய்க்குள்ளேயே முனம்புறாரு. டேய் என்னடா சொல்றது புரிஞ்சுதா அப்படின்னு கேட்க, ஆ புரிஞ்சுதுப்பா, நான் எதுவும் கேட்கல அப்படின்னு சொல்றாங்க. தங்கமயில் வந்துட்டு ஏன் தான் இப்படி பண்றாரோ தெரியல, என் வாழ்க்கையில இவ்வளோ பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு மறுபடியும் இப்போ அவர் பாட்டுக்கு ஏதோ ஒன்று பண்ணிட்டு அவர் பாட்டுக்கு ஜாலியாக போய் உட்காந்துருக்காரு. என் வாழ்க்கை தானே எனக்கு கேள்விக்குறியா இருக்குது. இப்போ நான் இவங்களுக்கு என்ன பதில் சொல்லுவேன்? அம்புட்டு பொய்ய சொல்லி கல்யாணம் பண்ணி கொடுத்தது மட்டும் இல்லாமல் கல்யாணம் பண்ணி கொடுத்த வீட்டுக்கே வேலைக்கும் வந்துக்கிட்டு இப்போ அதில் வந்து திருட்டு வேலையும் பார்த்துட்டு போய் என் வாழ்க்கையை அழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. பேசாமல் எனக்கு கொஞ்சம் விஷத்தை வாங்கி கொடுத்து என்னை சாகடிச்சிருக்கலாம், இப்படியெல்லாம் என்னை சித்திரவதை பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி எங்கள் தங்கமயில் தனக்குத்தானே பேசிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் பாக்கியம் ஃபோன் பண்ணி, என்ன மயில் நல்லா இருக்கியான்னு சொல்லி கேட்குறாங்க. எப்படிம்மா நல்லா இருக்கிறது, எப்படி நல்லா இருக்க முடியும்? நான் அம்புட்டு தூரம் வேண்டாம் வேண்டான்னு சொல்லியும் அப்பாவை வேலைக்கு அனுப்பி இன்னைக்கு என் வாழ்க்கையவே இப்படி அழிச்சிட்டீங்களே, தயவு செஞ்சு என்கிட்ட எதுவும் பேசாதீங்க, நான் ஃபோனை வச்சிடுறேம்மா, இதுக்கு மேலே நீ எனக்கு ஃபோன் பண்ணாத அப்படின்னு சொல்லி டக்குன்னு ஃபோனை வச்சிடுறாங்க.